அலாரம் அடிச்சும் எழ மனசு வரலையா? அச்சச்சோ, என்னடா இது, இன்னைக்கு இந்த பெரிய வேலையெல்லாம் செய்யணுமேன்னு நினைச்சாலே அப்படியே ஒரு அசதி வருதா? அந்த சோம்பேறித்தனம் உங்களை ஆட்டி படைக்குதா? முக்கியமான வேலைகளை தள்ளி போட வைக்குதா? கவலைப்படாதீங்க, இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். உங்களுடைய மிகப்பெரிய எதிரியான அந்த சோம்பேறித்தனத்தை ஒரேடியா உடைச்சி எரிஞ்சிட்டு புத்துணர்ச்சியோட சுறுசுறுப்பா மாற ரொம்ப ரொம்ப எளிய ஆனா சக்தி வாய்ந்த வழிகள் சிலதை இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இந்த டிப்ஸுகளை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா போதும், உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பாசிட்டிவான மாற்றம் வர்றதை நீங்களே உணர்வீங்க. இந்த வீடியோவை முழுசா பாருங்க, ஏன்னா கடைசியில உங்களுக்காக ஒரு முக்கியமான டிப் காத்துட்டே இருக்கு. இறைவழி தேடும் அன்பர்களே, இப்ப முதல் வழி என்னன்னு பார்க்கலாம். மலையை தூக்க முடியாது, ஆனா உடைக்க முடியும். கேட்க வேடிக்கையா இருக்கா? ஆனா விஷயம் இதுதான். ஒரு பெரிய வேலையை பார்க்கும்போதுதான் நமக்கு மலைப்பா இருக்கும். ஐயோ எவ்வளவு வேலைன்னு தோணும், செய்யவே தோணாது. அதனாலதான் சோம்பேறித்தனம் வரும். இதை தவிர்க்க அந்த பெரிய வேலையை சின்ன சின்ன எளிதா செய்யக்கூடிய பகுதிகளா பிரிச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் எழுதணுமா? முதல்ல அதுக்கான டேட்டா கலெக்ட் பண்றது, அப்புறம் முக்கியமான பாயிண்ட்ஸ் அவுட்லைன் போடுறது, அப்புறம் ஒவ்வொரு பகுதிக்கும் முதல் டிராஃப்ட் எழுதுறதுன்னு பிரிங்க. ஒவ்வொரு சின்ன பகுதியையும் முடிக்கும் போது உங்களுக்கு ஒரு சின்ன வெற்றி கிடைச்ச மாதிரி ஒரு திருப்தி கிடைக்கும். அது அடுத்த பகுதியை ஆரம்பிக்க உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். பார்க்க சின்ன வேலையா இருக்கிறதால அது ஆரம்பிக்கிறதும் எளிதாயிடும். ரெண்டாவது வழி, ஆரம்பிக்கிறது தான் கஷ்டம். ஆனா ஒரு தடவை ஆரம்பிச்சிட்டா அப்புறம் அது பாட்டுக்கு நடக்கும். நம்ம மூளைக்கு ஒரு பழக்கம் இருக்கு. ஒரு வேலையை ஆரம்பிச்சா அதை முடிக்க முயற்சிக்கும். இந்த பழக்கத்தை நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கலாம். அதுதான் இரண்டு நிமிட விதி. எந்த வேலையா இருந்தாலும் சரி, அதை முதல் ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் செய்ய முடிவு பண்ணுங்க. உதாரணத்துக்கு காலையில உடற்பயிற்சி செய்ய சோம்பேறித்தனமா இருக்கா? சரி, முதல் ரெண்டு நிமிஷம் அப்படியே நின்னு ஸ்பாட் ஜாகிங் மட்டும் பண்ணுவோம்னு நினைச்ச ஆரம்பிங்க. படிக்கணுமா? முதல் ரெண்டு நிமிஷம் அந்த புக்ல முதல் பக்கத்தை மட்டும் சும்மா புரட்டி பார்ப்போம்னு நினைச்ச ஆரம்பிங்க. உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். அந்த ரெண்டு நிமிஷம் தாண்டி நீங்க வேலையை தொடர ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆரம்பிக்கிறதுக்கு இருந்த தடுமாற்றம் போயிடும். முயற்சி செஞ்சு பாருங்க. மூணாவது வழி, நேரத்தை உங்க நண்பனாக்குங்க. ஒரு வேலையை எவ்வளவு நேரம் செய்யறதுன்னு தெரியாதப்போ அது ரொம்ப கஷ்டமானதா தெரியும். அதனால ஒரு டைமர் செட் பண்ணுங்க. இதுக்கு பாமடோரோ டெக்னிக்னு கூட பேர் இருக்கு. இருபத்தி அஞ்சு நிமிஷம் முழுக்க முழுக்க அந்த வேலையில மட்டும் கவனம் செலுத்துங்க. வேற எதை பத்தியும் யோசிக்காதீங்க. அப்புறம் அஞ்சு நிமிஷம் சின்ன பிரேக், இல்ல பத்து நிமிஷம் வேலை ஒரு நிமிஷம் பிரேக்னு உங்களுக்கு எது சௌகரியமோ அப்படி செட் பண்ணுங்க. அந்த குறிப்பிட்ட நேரம் முழுக்க வேற எந்த சிந்தனையும் இல்லாம அந்த வேலையில மட்டும் கவனம் செலுத்துங்க. டைமர் அடிச்சதும் ஒரு சின்ன பிரேக் எடுத்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகி மறுபடியும் வேலையை தொடங்குங்க. இது உங்க கவனத்தை ஒருமுகப்படுத்தவும் ஒரே வேலையை தொடர்ந்து செய்யும் போது வர்ற சோர்வை தவிர்க்கவும் ரொம்ப உதவும்.
நாலாவது வழி, உங்களுக்கு நீங்களே சன்மானம் கொடுத்துக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட டாஸ்கையோ அல்லது ஒரு வேலையின் ஒரு பகுதியையோ வெற்றிகரமா முடிச்சா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சின்னதா ஏதாவது செஞ்சுக்கோங்க. அது ஒரு கப் காஃபி குடிக்கிறதா இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு கேட்கறதா இருக்கலாம், இல்ல மொபைல்ல கொஞ்ச நேரம் கேம் விளையாடுறதா இருக்கலாம், இல்ல வெளியே கொஞ்ச நேரம் நடந்துட்டு வர்றதா இருக்கலாம். இந்த சின்ன சன்மானம் உங்க மூளைக்கு ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுக்கும். ஆஹா, இந்த வேலையை முடிச்சா நமக்கு இது கிடைக்குதேன்னு தோணும். அது அந்த வேலையை அடுத்த தடவை செய்ய உங்களுக்கு ஒரு தூண்டுதலா இருக்கும். சின்ன சின்ன வெற்றிகளை கொண்டாடுங்க. அஞ்சாவது வழி, சோம்பேறித்தனத்தோட பெரிய எதிரி போதுமான தூக்கம் இல்லாம போறது. தூக்கமின்மைக்கும் சோம்பேறித்தனத்துக்கும் நேரடி சம்பந்தம் இருக்கு. உடலும் மனசும் சோர்வா இருந்தா நம்மால சுறுசுறுப்பா இருக்கவே முடியாது. எந்த வேலையை செய்யவும் எனர்ஜி இருக்காது. அதனால தினமும் குறிப்பிட்ட நேரம் நல்லா தூங்குறத உறுதி செஞ்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஏழு முதல் எட்டு மணி நேரம் நல்ல தரமான தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தூக்கம் இல்லாம போறது நேரடியா உங்க எனர்ஜி லெவலையும் மூளையோட செயல்பாட்டையும் பாதிக்கும். நல்லா தூங்கி எழுந்து பாருங்க, அந்த நாள் எவ்வளவு புத்துணர்ச்சியா ஆரம்பிக்குதுன்னு. ஆறாவது வழி, உடம்புக்கு தேவையான சக்தியை கொடுங்க. போதுமான அளவு தண்ணி குடிக்கிறது, சத்தான ஆகாரம் எடுத்துக்கிறது ரெண்டும் நம்ம உடம்புக்கு பெட்ரோல் மாதிரி. உடம்புக்கு தேவையான சக்தி இருந்தாதான் மூளை சுறுசுறுப்பா வேலை செய்யும். டீஹைட்ரேஷன், அதாவது உடம்புல நீர்ச்சத்து கம்மியா போறது சோர்வையும் சோம்பேறித்தனத்தையும் உண்டாக்கும். அதே மாதிரி அதிகமா சர்க்கரை இருக்கிற உணவுகள், எண்ணெயில் பொரித்த உணவுகள், ஜங்க் ஃபுட்ஸ் இதையெல்லாம் அதிகமா எடுத்துக்கும் போது ஒரு மந்தமான உணர்வு வரும். அதற்கு பதிலா பழங்கள், காய்கறிகள், புரதம் நிறைந்த உணவுகள், தானியங்கள் இதையெல்லாம் எடுத்துக்கிட்டா நாள் முழுக்க புத்துணர்ச்சியாவும் எனர்ஜியாவும் இருக்கலாம். உங்க உடம்ப நல்லா பாத்துக்கோங்க, அது உங்களை நல்லா பாத்துக்கும். ஏழாவது வழி, நீங்க ஏன் அந்த வேலையை செய்யணும்னு உங்களுக்குள்ள ஒரு காரணத்தை கண்டுபிடிங்க. எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு ஒரு தெளிவான நோக்கம் வேணும். அந்த வேலையை முடிக்கிறதால உங்களுக்கு என்ன நன்மை? உங்க லட்சியத்துக்கு அது எப்படி உதவும்? உங்க எதிர்கால கனவுக்கு அது எப்படி ஒரு படி? இந்த கேள்விகளுக்கு உங்களுக்குள்ள ஆழமா யோசிச்சு ஒரு தெளிவான பதில் கண்டுபிடிங்க. அந்த ஏன் உங்களுக்கு தெளிவா இருந்தா எவ்வளவு பெரிய வேலையா இருந்தாலும் அதை செய்யறதுக்கான உத்வேகம் தானா உள்ள இருந்து வரும். அந்த காரணம் உங்களை சோம்பேறித்தனத்திலிருந்து வெளியே வர தள்ளும். எட்டாவது வழி, வேலையை முடிச்ச பிறகு எப்படி இருக்கும்னு கற்பனை செஞ்சு பாருங்க. இது ரொம்ப சக்தி வாய்ந்த வழி. ஒரு வேலையை வெற்றிகரமா முடிச்சதும் கிடைக்கிற அந்த சந்தோஷம், மன நிம்மதி, அடுத்தவங்க கிட்ட இருந்து கிடைக்கிற பாராட்டு, உங்க மேல உங்களுக்கே வர்ற மரியாதை, இதையெல்லாம் இப்போதே கண்ணை மூடி கற்பனை பண்ணி பாருங்க. அந்த உணர்வை இப்போதே அனுபவிங்க. இந்த பாசிட்டிவ் விஷுவலைசேஷன் உங்க மனசுக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கும். உங்க லட்சியத்தை அடையற மாதிரி, உங்க வேலையை சூப்பரா முடிச்ச மாதிரி மனசுக்குள்ள ஒரு தெளிவான படத்தை ஓட விடுங்க. அந்த பாசிட்டிவ் எண்ணம் உங்களை சோம்பேறித்தனத்தை உதறிட்டு செயல்பட தூண்டும். ஒன்பதாவது வழி, உங்ககிட்ட நீங்களே நல்லா பேசுங்க.
நம்ம மனசுக்குள்ள நாம பேசிக்கிற விஷயங்கள் ரொம்ப முக்கியம். ஐயோ, இந்த வேலை ரொம்ப கஷ்டம், என்னால முடியாது, எனக்கு சலிப்பா இருக்குன்னு எதிர்மறையா பேசிக்காதீங்க. இது உங்க சோம்பேறித்தனத்தை அதிகப்படுத்தும். அதுக்கு பதிலா, நான் முயற்சி செய்வேன், நான் கொஞ்சம் கொஞ்சமா செய்வேன், என்னால முடியும், இது எனக்கு பெரிய விஷயம் இல்லைன்னு உங்களுக்கு நீங்களே நம்பிக்கையான நேர்மறையான வார்த்தைகளை சொல்லிக்கோங்க. உங்க மனசுக்குள்ள ஓடுற இந்த பாசிட்டிவ் எண்ணங்கள் உங்களுக்கு சக்தியையும் சோம்பேறித்தனத்தை எதிர்க்கும் தைரியத்தையும் கொடுக்கும். நீங்க சொல்றத உங்க மனசு கேட்கும். பாத்தீங்களா, சோம்பேறித்தனத்தை உடைக்கிறதுக்கு பெரிய மாயாஜால வித்தைகள் எதுவும் தேவையில்லை. இந்த சின்ன சின்ன எளிய வழிகளை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாலே போதும். ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு நாள் ஸ்டம்பிள் ஆகலாம், சோம்பேறித்தனம் மறுபடியும் வரலாம். பரவாயில்ல, உங்களை நீங்களே திட்டிக்காதீங்க. நேத்து என்ன ஆச்சுன்னு யோசிக்காம இன்னைக்கு இந்த டிப்ஸ் மறுபடியும் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. முயற்சி பண்ணிட்டே இருங்க. சின்ன சின்ன வெற்றிகளை கொண்டாடுங்க. நீங்க நினைக்கிறத விட நீங்க ரொம்ப வலிமையானவங்க. சோம்பேறித்தனம் ஒரு பழக்கம் மட்டும்தான். அந்த பழக்கத்தை உங்களால மாத்த முடியும். இன்னைக்கே இந்த டிப்ஸ்களை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில அந்த மாற்றத்தை கொண்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம ஒரு லைக் போட்டு உங்க ஆதரவை தெரிவிங்க. உங்க நண்பர்கள், குடும்பத்தினரோட ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இது பயனுள்ளதா இருக்கலாம். இந்த டிப்ஸுகளை பத்தி உங்க கருத்துக்களையும் நீங்க சோம்பேறித்தனத்தை எப்படி சமாளிக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க அடுத்தடுத்து போடுற இது மாதிரி பயனுள்ள மோட்டிவேஷனல் வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சோம்பேறித்தனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு சுறுசுறுப்பான இலக்குகள் அடையிற ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை வாழுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி. சோம்பலுக்கு விடை கொடுங்கள். செயல்பட்டு வாழ்க்கைக்கு உயர்வு கொடுங்கள்.